அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டை வைத்துள்ள அனைத்து மக்களுக்குமே மிக முக்கியமான மகிழ்ச்சிகரமான ஒரு சூப்பரான அப்டேட் வந்து வெளியாகிருக்கு. இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்ன அறிவிப்பு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அப்படின்னு தெளிவாக பார்த்துடலாம். ஒரே நாடு ஒரே ரேஷன் திட்டம் அப்படின்ற திட்டத்தின் மூலமாக நமக்கு இந்தியாவில் எங்கே இருந்தாலுமே, நீங்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அங்கேயே வந்துட்டு நீங்கள் பொருட்கள் அப்படின்றது வாங்கிக்க முடியும் ரேஷன் கார்டு இருந்துச்சுன்னா. மத்திய மற்றும் மாநில அரசுகளால் நமக்கு அப்பப்போ நிறைய உதவி திட்டங்கள், புதிய சலுகைகள்னு சொல்லி நிறைய அறிவிப்புகளை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மலிவு விலையிலும் சரி, குறைந்த விலையில இலவசமாகவும் அரிசி, பருப்பு, மளிகை சாமானங்கள், கோதுமை, சர்க்கரைன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் ரேஷன் கடையில் வந்து நிறைய மக்களுக்கு வந்து வழங்கப்பட்டும் வந்துட்டு இருக்கு. இதனால தான் நிறைய மக்களோட வாழ்வாதாரமே இப்போ வரையும் வந்துட்டு புழங்கிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில மாதம் மாதமே பார்த்தீங்கன்னா மக்கள் குறை தீர்ப்பு முகாம் அப்படின்னு மாதம் மாதம் வந்துட்டு சனிக்கிழமைகள்ல நடைபெறும். அதே போல இந்த மாதத்திற்கான மக்கள் குறைதீர் முகாம் வருகின்ற ஜூன் பதினாலாம் தேதி நடக்க இருக்கு. மக்கள் குறைதீர் முகாம் அப்படின்றது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ரேஷன் அட்டையில பெயர் சேர்க்கிறது, நீக்கம் செய்யறது, மொபைல் நம்பர் மாத்துறது, அது மட்டும் இல்லாமல் அட்ரஸ் சேஞ்ச் பண்றது, புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிக்கிறது, அதுக்கப்புறம் ரேஷன் கடை தொடர்பான புகார்கள் ஏதாச்சும் இருக்கு உங்களுக்கு அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் புகார் அளிக்கலாம். ரேஷன் கடையில் போடக்கூடிய பொருட்கள் மீது, வெளி சந்தையில் விற்கக்கூடிய பொருட்கள் மீது ஏதாச்சும் உங்களுக்கு புகார்கள் இருக்கு அப்படின்னாலும் நீங்கள் அந்த மக்கள் குறைதீர் முகாமில் வந்துட்டு தெரியப்படுத்தலாம். அது மூலமாக உடனுக்குடனே உங்களுக்கு ஆக்ஷன்ஸ் அப்படின்றது எடுப்பாங்க. ஸோ இதுதான் மக்கள் குறைதீர் முகாமோட சிறப்பு அம்சமே. இது அனைத்து மாவட்டத்திலையுமே நடக்க இருக்கு. ஸோ ரேஷன் அட்டை தொடர்பான அனைத்து விஷயங்களையும் நீங்கள் அங்கே வந்து பண்ணிக்க முடியும். இது எங்கே எப்போ நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அனைத்து மாவட்டத்திலுமே பத்தொம்போது மண்டல உதவி ஆணையர் அலுவலகத்தில் நடக்க இருக்கு. ஒவ்வொரு மாதத்திலுமே வருகின்ற ஜூன் பதினாலாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணிலிருந்து பிற்பகல் ஒரு மணி வரையும் நடக்க இருக்கு. குறிப்பாக சொல்லணும்னா உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையில இருக்க பத்தொன்பது மண்டல உதவி ஆணையர் அலுவலகத்தில் நடக்க இருக்கு மக்களே. இங்க ரேஷன் அட்டை தொடர்பான அனைத்து விஷயங்களையும் உங்களால் நிவர்த்தி பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் வயதானவர்களுக்கு அங்கீகார சான்று வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களும் அங்கே பண்ண முடியும். ஸோ அது மூலமாக உங்களால் ரேஷன் கடை ஊழியர்களை வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து பொருட்களை விநியோகம் செய்வாங்க. இது வந்து மூத்த குடிமக்களுக்கான ஒரு விஷயம், அங்கீகார சான்று அப்படின்றது. இதை பற்றின டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. டீட்டெயிலான வீடியோ நான் சீக்கிரமாகவே அப்லோட் பண்ணுறேன். யாரெல்லாம் ரேஷன் அட்டை தொடர்பான விஷயங்களை வந்துட்டு நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இந்த மக்கள் குறைதீர் முகாமில் கலந்து கொள்ளலாம். ஸோ கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.